வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேசன் அட்டைக்கு ரூபாய் 1000 வழங்குவது குறித்து முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன. ஸோ இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கும் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்பட உள்ள நிலையில் இதற்காக ரேஷன் கார்டுகளில் மாற்றம் எதுவும் செய்ய வேண்டாம் என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளில் முக்கியமான ஒரு வாக்குறுதி குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கும் திட்டமாகும். இந்த திட்டம் இன்னும் தொடங்கப்படவில்லை. தமிழ்நாடு பொருளாதார நிலை காரணமாக திட்டம் தொடங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் பல்வேறு கட்சி தலைவர்கள் விமர்சனம் செய்து வந்தனர். இந்த நிலையில் குடும்ப தலைவிகளுக்கு மகிழ்ச்சியூட்டும் செய்தியாக ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்குவதற்கான அறிவிப்பு வரும் பட்ஜெட்டில் இடம்பெறும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். மேலும் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்த நாளான ஜூன் 3ஆம் தேதி இந்த திட்டத்தை தொடங்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற ரேஷன் அட்டைகளில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது குடும்ப அட்டையில் குடும்ப தலைவி பெயருக்கு ரேஷன் கார்டை மாற்ற வேண்டியது இல்லை. குடும்ப தலைவிகளின் நபருக்கே இந்த 1000 ரூபாய் மாதம் மாதம் அவர்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு PHHAAY, PHH, NPHH ration அட்டைதாரர்களுக்கு மட்டுமே நிதி அளிக்கப்பட வாய்ப்புள்ளதாக அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. NPHHS, NPHSNS ration அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படாது எனவும், மேலும் வீட்டில் அரசு ஊழியர்கள் இருந்தால் இந்த உரிமை தொகை கிடைக்காது என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வறுமை கோட்டிற்கு மேலே உள்ளவர்களுக்கு இந்த தொகை கொடுக்கப்படாது என்றும் அரசு துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.